தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சம்பவம் விரைவில் நடக்க போகிறது. India, China, Russia மூணு பேரும் ஒன்னு சேருவாங்களா அப்படின்லாம் நாம எதிர்பார்த்தோம். இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து விட்டால் உலகத்தில் இவர்களை எதிர்க்க எந்த நாடுமே கிடையாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. பெரும்பாலான இந்தியர்களும் வந்து China வோட நாம நட்போடு போகலாம், India, China, Russia மூன்று பேரும் ஒன்னு சேரலாம் அப்படிங்கறத தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சம்பவம் இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்க போகிறது. China விற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்ல போகிறார் என்று கடந்த வீடியோவில் நாம சொல்லியிருந்தோம். தற்பொழுது ஒரு புதிய தகவல் கிடைத்திருக்கிறது. இந்திய பிரதமர் China விற்கு செல்வதற்கு முன்பாகவே, ஒரு சில தினங்களுக்கு முன்பாகவே ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் இந்தியாவிற்கு வர இருக்கிறார், சிறப்பு விருந்தினராக வர இருக்கிறார். இந்த தகவல் நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருக்கிறது. இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் சமீபத்துல Russia போயிருந்தாரு. Russia சென்று புட்டின் அவர்களை சந்தித்து ஒரு அழைப்பிதழையும் கொடுத்திருக்கிறார், இந்தியாவிற்கு நீங்கள் வர வேண்டும் என்று. அதை ஏற்றுக்கொண்டு ரஷ்ய அதிபரும் இந்தியாவிற்கு வருவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். விரைவில் இந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் நம்ம இந்திய பிரதமர் China வுக்கு போவதற்கு முன்பாகவே புட்டின் அவர்கள் இந்தியாவிற்கு வர இருக்கிறார். இந்த இரண்டு சம்பவங்களும், ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியாவுக்கு வர்றதும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி China விற்கு செல்வதும், இந்த இரண்டு சம்பவங்களுமே அங்க அமெரிக்காவுல உட்கார்ந்திருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். இன்னும் வந்து அதிகமா வரி போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஆக்கலாம், இன்னும் நூறு பர்சன்ட் ஆக்கலாம். ஏன்னா இந்தியாக்குள்ள வரக்கூடிய அமெரிக்காவினுடைய சொகுசு கார்கள்லாம் இருக்கு இல்லையா, அதற்கெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமா எழுபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்குமே வரி போடுறோம். அதற்கான காரணத்தையும் நாம சொல்லிட்டோம். இந்தியாவுல உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கணும், வெளிநாட்டு கார்கள் குறைந்த விலையில இங்க கிடைச்சிட்டா உள்நாட்டு தயாரிப்புகளை மக்கள் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துலதான் India வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய கார்களுக்கு அதிக வரி போடுறாங்க. அது அதனால வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு கோபம் தான், என்னடா அது இந்தியாவில இருந்து நிறைய பொருட்கள் இங்க அமெரிக்காக்குள்ள வருது, ஆனா நம்ம பொருட்களை அவங்க அதிகமா கட்டுப்படுத்துறாங்களே, உள்ள விட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து பல ஆண்டுகளா இருக்கக்கூடிய ஒண்ணுதான். இப்ப திடீர்னு இவர்கள் அமெரிக்கா வந்து India மேல இந்த அளவுக்கு வரி போடுவதற்கான மிக முக்கியமான காரணம் Russia வை கார்னர் பண்றதுக்கு, Russia வை மிரட்ட முடியாது அப்படிங்கறதுனால இவங்க இந்தியாவை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ புட்டின் அவர்களுடைய India வருகை எப்படி இருக்கும், இங்க வந்து இந்த சந்திப்புல என்னென்ன நடக்கும், அதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால ஒரு விஷயத்த நான் சொல்லி ஆகணும். அமெரிக்காவுக்கு வந்து India மேல கோபம், Russia வோட நட்போட இருக்கிறதுனால மட்டும்தான் அமெரிக்கா கோபப்படுறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. இந்தியாவினுடைய வளர்ச்சியை அமெரிக்கா விரும்பவில்லை. அமெரிக்கா மட்டும் இல்ல, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவினுடைய வளர்ச்சியை விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள். எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவில் இந்தியாவுல வந்து தேர்தல் நடந்து முடிஞ்சது, நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலை நம்ம எவ்வளவு சீக்கிரமா வாக்குகளை எண்ணணும், ஒரே நாள்ல வாக்குகளை எண்ணி முடிச்சிட்டோமா இல்லையா? இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வாக்குகளை எண்ணி முடித்து விட்டோம். ஆனா அமெரிக்காவுல பாத்தீங்கன்னா தேர்தல் முடிந்து அந்த வாக்குகளை எண்ணுவதற்கு, ரிசல்ட் அறிவிக்கிறதுக்கு ஆறு மாசம் டைம் எடுத்துக்கிறாங்க. அதை வந்து எலன் மஸ்க் அவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். அமெரிக்கா வந்து உலகத்திலேயே வளர்ந்த நாடு, உலகத்திலேயே வல்லரசு நாடு. ஆனா நாம வந்து ஒரு எலெக்ஷனை நடத்தி முடிக்கிறதுக்கு ஆறு மாசம் டைம் எடுத்துக்கிறோம், வாக்குகளை வந்து எண்ணுவதற்கே ஆறு மாசம் டைம் எடுத்துக்கிறோம். India வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி நாற்பது கோடி மக்களின் வாக்குகளை எண்ணி விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி எலன் மஸ்க் அவர்கள் அமெரிக்காவை குத்தம் சொல்லியிருந்தார். India வளர்ந்து விட்டது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல இருக்கக்கூடிய இந்த யூபிஐ டிரான்சாக்சன் இருக்கு இல்லையா, இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு கண்ணை உறுத்துது. எப்படி இவங்க இந்த யூபிஐ டிரான்சாக்சனை இந்தியாவுல சாத்தியப்படுத்தினாங்க? இந்தியாவுல அதிகமாக படிக்காத மக்கள் இருக்காங்க, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்க கிட்ட எல்லாம் இந்த யூபிஐ எப்படி போய் சேர்ந்துச்சு? அமெரிக்காவில இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்தியாவுக்கு வந்து கடைகள்ல வந்து டீ காஃபி குடிக்கிறாங்க, ஒரு சின்ன பொருள், ஒரு ஏதோ ஒரு உணவுப் பொருள் வாங்குறாங்க, ஹோட்டல்ல சாப்பிடுறாங்க, அந்த யூபிஐல அப்படியே ஸ்கேன் பண்ணி பணம் போடுறாங்க. அதை பார்த்துட்டு அமெரிக்கர்கள் ஆச்சரியப்படுறாங்க, உண்மையிலேயே இந்தியாவுல இது மிக அற்புதமாக இருக்கிறது அப்படின்னு. இந்த யூபிஐ டிரான்சாக்சன் இன்னும் பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தணும் அப்படின்னு India முடிவு பண்ணி பல நாடுகளுக்கு, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கும் இந்த யூபிஐ டிரான்சாக்சனை கொண்டு போய் சேர்ப்பதற்கு India முயற்சி பண்றாங்க. அதே போல கிழக்காசிய நாடுகளுக்கும் இந்த யூபிஐ தொழில்நுட்பத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு பல நாடுகளோட India பேசிக் கொண்டிருக்கிறது, ஒப்பந்தங்கள்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ India வந்து பல நாடுகளுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது. பதினைந்துல இருந்து இருபது நாடுகளுக்கு India ஆயுத ஏற்றுமதியை செய்கிறது. உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து பொருட்களை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. யூபிஐ டிரான்சாக்சனை இங்க இங்க கண்டுபிடிச்ச தொழில்நுட்பத்தை வந்து மற்ற நாடுகளுக்கு கொடுக்கறாங்க. India இந்த அளவிற்கு வளர்ந்து விட்டதே அப்படிங்கிற ஒரு பொறாமையும் அமெரிக்காவுக்கு இருக்கு. எலன் மஸ்க் குத்தி காட்டின உடனே ட்ரம்ப்புக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு. இந்தியாவை வந்து நம்மளோட கம்பேர் பண்ணி எலன் மஸ்க் குத்தி காட்டிட்டாரே, அப்ப India நம்மளை விட ஃபாஸ்டா இருக்காங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கோபமும் இருக்கு. ஃபியூச்சர்ல India வந்து மிகப்பெரிய அளவுல பொருளாதார வல்லமை படைத்த ஒரு நாடாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. அதற்கு காரணமே இந்தியாவுல இருக்கக்கூடிய இந்த நூற்றி நாற்பது கோடி மக்கள் மற்றும் இளைஞர்கள், வலுவான தலைமை. இதற்கு முன்னாலெல்லாம் காங்கிரஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டம்மி பீஸ், அமெரிக்கா வந்து ஏய் அப்படின்னு மிரட்டினா போதும் காங்கிரஸ் வந்து பணிஞ்சிரும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான India என்பது ஒரு வலுவான தலைமையை கொண்ட India. எதற்குமே வந்து விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க மாட்டாங்க.
பாகிஸ்தான் சீண்டுச்சு அப்படின்னா உடனடியா திருப்பி பத்து அடி அடிக்கிறாங்க. இதற்கு முன்னால காங்கிரஸ் எப்படி இருந்தது? பாகிஸ்தானுக்கு வளைஞ்சு கொடுத்துச்சு, அமெரிக்காவுக்கு வளைஞ்சு கொடுத்துச்சு. ஆனா இப்ப India என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒரு அடி அடிச்சுன்னா நான் திருப்பி பத்து அடி அடிப்பேன் அப்படின்றாங்க. நரேந்திர மோடி அவர்கள் வந்து கூட சமீபத்துல சொல்லியிருந்தாரு, India மீது யாராவது கை வைக்க நினைத்தால் அது அது வந்து எந்த நாடாக இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய அழிவை நாங்க கொடுப்போம், மிகப்பெரிய பதிலடிய, மோசமான பதிலடியை நாங்க கொடுப்போம், யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறத தான் வந்து இந்தியாவும் சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்தியாவினுடைய ராணுவ கொள்கையிலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. முன்னாலாம் வந்து India என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களா யாரையும் போய் அடிக்க மாட்டோம், எங்களை யாராவது அடிச்சாங்கன்னா அதற்கு பிறகுதான் அவங்க மேல தாக்குதல் நடத்தலாமான்னு நாங்க டிஸ்கஸே பண்ணுவோம் அப்படின்னு தான் இருந்தது. ஆனா இந்த முறை அப்படி இல்லை, நீ அடிப்பேன்னு தெரிஞ்சாலே நான் உன்னை அடிச்சிருவேன் அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய கொள்கை. கனடாவுல தீவிரவாதிகள் இருக்காங்க, இந்தியாவுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே உளவுத்துறை மூலமாக போட்டு தள்ளினாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் ஒரு கோபத்தை ஏற்படுத்துச்சு. அது எப்படி அமெரிக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு, அந்த அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, இந்த இங்கிலீஷ் கண்ட்ரிஸ், இங்கிலாந்து, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் கண்ட்ரிஸ் உலகத்துல வந்து நாங்க தான் பெரிய ஆளு, நாங்க தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாடுகள். சோ இந்தியாவோட உளவுத்துறை வந்து கனடாவுல போய் ஒரு பெரிய ஆபரேஷனை பண்ணிட்டு வந்தது. இதெல்லாம் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துது. India இந்த அளவிற்கு உளவுத்துறையில கூட வல்லமை படைத்தவங்களா இருக்காங்க. பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர், அதை பார்த்து அமெரிக்கா மிரண்டு போய் நிக்கிறாங்க. உலகத்திலேயே வந்து எந்த ஒரு நாடுமே இன்னொரு நாட்டோட அணு ஆயுதம் எங்க இருக்கு அப்படிங்கிறத உளவுத்துறை மூலமாக தகவலை கண்டறிந்து துல்லிய தாக்குதலை நடத்தியதே கிடையாது. அமெரிக்காவும் செய்யல, மொசாட்டு செய்யல, Russia செய்யல, China செய்யல, இங்கிலாந்து, பிரான்ஸ், இப்படி ராணுவ வல்லமை படைத்த எந்த நாடுகளுமே செய்யல. இன்னொரு நாட்டோட அணு ஆயுத கிடங்கின் மீது தாக்குதல் நடத்திய ஒரே நாடு India மட்டும்தான். அந்த அளவிற்கு உளவுத்துறை வந்து ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க India. இந்த உளவுத்துறை தகவல்கள் அவ்வளவு ஒரு சின்ன பாயிண்ட், ஒரு இன்ச்சு கூட நகராம துல்லியமான தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அப்ப இதையெல்லாம் அமெரிக்கா பார்த்துட்டு இந்தியாவால எப்படி இதையெல்லாம் முடிகிறது? அதான் அமெரிக்கா மிரண்டு போய் எப்படியாவது இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு தில்லாலங்கடி வேலைகளை அமெரிக்கா செஞ்சாங்க. பாகிஸ்தானுக்கு தற்பொழுது அமெரிக்கா ஆதரவா இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். இன்னமும் சொல்றேன், பாகிஸ்தானின் ஆதரவில் தான், அதாவது அமெரிக்காவினுடைய ஆதரவில் தான் பாகிஸ்தான் இயங்கி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு வந்து மறைமுகமாக அமெரிக்கா இன்னமும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தற்பொழுது நேரடியாகவே சப்போர்ட் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு போர்லயும் அமெரிக்கா நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா India கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அமெரிக்கா என்பது இந்தியாவின் எதிரி நாடுதான். அவங்க வந்து நேரடியாக நண்பர்களாக இருப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்ப நம்ம புட்டின் அவர்களோட விஷயத்துக்கு வருவோம். புட்டின் அவர்கள் வந்து இந்தியாவிற்கு வருகை தர இருக்கிறார். அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு நாட்களா India வந்து அமெரிக்கா கிட்டயும் நட்பு பாராட்டினாங்க, Russia கிட்டயும் நட்பு பாராட்டினாங்க. இந்த முறை இவர் மிகப்பெரிய மோதல் என்பது இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்தியாவை முழுவதுமாக Russia வின் Russia வின் ஆதரவு நாடாக நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ரஷ்ய அதிபர் புட்டினோட ஒரு எண்ணமும் கூட. இப்பவும் India Russia பக்கம் தான் இருக்கு, அது நூறு சதவீதம் உண்மைதான். சோ இந்தியாவும் Russia வும் இப்ப புட்டின் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்த பிறகு சந்தி சந்தித்து நிறைய விஷயங்கள் பேச போறாங்க. பியூச்சர்ல அமெரிக்காவிற்கு எதிராக என்ன செய்யலாம் என்பதை பற்றி ஆலோசனை நடத்துவாங்க. இந்த வரி விதிப்பை எப்படி எதிர்கொள்ளலாம், இல்ல இந்த அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய ஏற்றுமதி நிறைய தடைபடும், இதை மற்ற நாடுகளுக்கு எப்படி அனுப்பலாம், சோ இது சம்பந்தமா வந்து நிறைய விஷயங்கள் பேச போறாங்க. ராணுவம் தொடர்பாகவும் நம்ம நரேந்திர மோடி அவர்களும் புட்டின் அவர்களும் வந்து மீட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய மெசேஜ். என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஒண்ணு சேர்ந்துட்டோம். ஸோ ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, நாங்க ஒண்ணு சேர்ந்துட்டோம், இந்தியாவுக்கு ஒண்ணுன்னா Russia வரும், Russia வுக்கு ஒண்ணுன்னா India வரும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டும் விதமாகத்தான் புட்டின் அவர்களினுடைய வருகை என்பது இந்தியாவிற்கு இருக்கும். நீ India மேல கை வச்சினா நான் வருவேன் அப்படிங்கறதான் Russia இப்பவும் சொல்றாங்க. அதே போல Russia மீது நாளைக்கு அமெரிக்கா கை வைத்தாலும் India செல்லும். அந்த அளவிற்கு ரெண்டு நாடுகளும் ராணுவ அடிப்படையில சில அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த உக்ரைன் போர்ல Russia வந்து எதுவும் சொல்லாம இருக்காங்க, அதனாலதான் India சைலண்டா இருக்காங்க. நாளைக்கு Russia வாங்கன்னு கூப்பிட்டா India போகும். அந்த அளவிற்கு இந்தியாவும் Russia வும் நட்போடு இருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் விரைவில் India அமெரிக்காவை கழட்டி விட போறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அஜித் தோவல் அவர்களும் சரி, ஜெய்சங்கர் அவர்களும் சரி, நரேந்திர மோடி அவர்களும் சரி, என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கூடிய விரைவில் அமெரிக்காவை நட்பு நாடுகளின் பட்டியலிலிருந்து India நீக்கிவிடும். நீக்கிட்டு அமெரிக்காவிற்கு எதிராக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு கண்ட்ரிஸ்க்கு எதிராக இருக்கக்கூடிய Russia, China போன்ற நாடுகளோடு India நட்பு பாராட்டும். India வந்து இந்த பக்கம் வந்துடும், வெஸ்டர்ன் நாடுகளோட இனிமே கான்டாக்டே வச்சுக்க மாட்டாங்க. அப்படியே வச்சுக்கிட்டாலும் பிரான்ஸ் கூட வச்சுப்பாங்க, அவ்வளவுதான். பிரான்ஸை தவிர்த்து மற்ற நாடுகளோடு பெரிய அளவுல டச் வச்சுக்க மாட்டாங்க. ஏற்றுமதி இறக்குமதி நடக்குதா, மக்கள் போறாங்களா வராங்களா, அவ்வளவுதான். மற்றபடி வந்து நெருங்கிய நட்பு என்பது மேலை நாடுகளோடு இனிமே இருக்காது. ஸோ ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களுடைய வருகை ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உலக அரசியல்ல ஏற்படுத்தும். பிரிக்ஸ் நாடுகளை வந்து வலுப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல Russia இருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவினுடைய இந்த நிலைப்பாடு அடுத்தடுத்து பல நாடுகள் Russia வோட தொடர்புல இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு அவங்க அதிக வரி போடுறதுனால பிரிக்ஸ் காயின் இருக்கு இல்லையா, அந்த பிரிக்ஸ் பிரிக்ஸ் கரன்சி அதை வந்து சீக்கிரம் லான்ச் பண்ணணும், டாலருக்கு போட்டியாக ஒரு புதிய கரன்சியை உருவாக்கணும் அப்படிங்கறதுல இப்ப தீவிரமா வந்து Russia இறங்குவாங்க. இப்போ ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் நரேந்திர மோடி அவர்களுடைய சந்திப்பு இந்தியாவில் நடக்க போகுது. இதுல பிரிக்ஸ் கரன்சி தொடர்பாக விவாதிப்பதற்கு, டிஸ்கஸ் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. உலக அரசியல் மாறுகிறது. இந்த நூற்றாண்டிலிருந்து அமெரிக்கா இந்தியாவின் எதிரி நாடாக மாறப்போகிறது. இதற்கு வித்திட்டவர் ட்ரம்ப் என்பதை அமெரிக்கா ஒருபோதும் மறக்காது. Welcome Putin அவர்களே. இதை தான் இப்போதைக்கு நாம சொல்ல முடியும். புட்டின் அவர்கள் வந்த பிறகு இன்னும் அடுத்தடுத்து என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் அதிகமான வரியை India மீது அமெரிக்கா போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நூறு சதவீத வரி வரைக்கும் India மீது அமெரிக்கா போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம், நரேந்திர மோடி அவர்கள் China சென்று வந்தது வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நூறு சதவீத வரியை கண்டிப்பா அமெரிக்கா போடுவாங்க. சோ அமெரிக்காவை கடுப்பேத்தணுங்கிறதுக்காகவே நரேந்திர மோடி அவர்கள் China வும் செல்கிறார், புட்டின் அவர்கள் இங்க இந்தியாவுக்கும் வராரு. சோ அமெரிக்கா ட்ரம்ப்பை வந்து கடுப்பேத்தணும் அப்படிங்கிறத மோடி முடிவு பண்ணிட்டாரு. இந்த தடவை வந்து ரொம்ப ஓவரா ஆடிட்டாங்க அமெரிக்கா, என்னதான் செஞ்சிருவாங்க பாத்துருவோம், இந்த தடவை வேணும்னே கடுப்பேத்துவோம், போயிட்டு China அதிபரை பார்ப்போம், இல்ல புட்டின் அவர்களை மீட் பண்ணுவோம், என்னதான் செஞ்சிருவாங்க அமெரிக்கா. சோ அதைத்தான் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவை எதிர்க்க துணிந்து விட்டார். இனி நடப்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.